ஈகோவை விட்டு கொடுக்காத எடப்பாடி, பெருந்தன்மையாக நடந்து கொண்ட அண்ணாமலை. எடப்பாடியின் எல்லை மீறிய ஆணவம். அதிமுக தலைமையை ஏற்று எடப்பாடி சந்தித்து வந்த அனைத்து தேர்தலிலும் அதிமுக தோல்வியை தழுவி சுமார் 10 தோல்வி பழனிசாமி என பெயர் பெற்றாலும் எடப்பாடி பழனிசாமியின் ஆணவம் மட்டும் இன்னும் குறையவில்லை என்கிற விமர்சனம் அரசியல் வட்டாரத்தில் இருந்து வருகிறது. இதில் பாஜக தலைமைக்கு தன்னால் எந்த தர்ம சங்கடமும் வந்துவிடக்கூடாது என அண்ணாமலை பெருந்தன்மையாக நடந்து கொண்டாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும் ஈகோவால் மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வந்துவிடும் சூழல் இருந்து வருகிறது. கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியுடன் தேமுதிகவை உள்ளே கொண்டு வர வேண்டும், டிடிவி தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும், சசிகலாவை உள்ளே கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் அதிமுகவை ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியவில்லை என்றாலும் தனி பெரும்பான்மையுடன் திமுக ஆட்சி அமைக்க முடியாமல் தடுத்து தொங்கு சட்டசபை அமையலாம் என கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது சென்னையில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் நடந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் அமித்ஷா எவ்வளவோ எடுத்து எடப்பாடியிடம் தெரிவித்தார். அதற்கு எடப்பாடி சம்மதம் தெரிவிக்கவில்லை. 2021 சட்டசபை தேர்தலில் திமுக தனி மெஜாரிட்டியில் ஆட்சியை பிடித்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் ஈகோ பாஜகவை உதாசீனப்படுத்தும் வகையில் நடந்து கொண்டது. குறிப்பாக கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் பல இடங்களில் பிரதமர் மோடி புகைப்படத்தை பயன்படுத்தினால் மக்கள் வாக்கு போட மாட்டார்கள் என பிரதமர் மோடி புகைப்படத்தை அதிமுக தரப்பில் புறக்கணித்தது. இதில் உச்சகட்டமாக பாஜக தொண்டர்களிடம் நீங்கள் யாரும் அதிமுகவுக்கு பிரச்சாரம் செய்ய வர வேண்டாம், பாஜகவினர் பிரச்சாரம் செய்தால் எங்களுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என எடப்பாடி தலைமையிலான அதிமுக கடந்த 2021 தேர்தலில் பாஜகவை உதாசீனப்படுத்தியதன் விளைவு அதிமுக தலைமையிலான கூட்டணி படுதோல்வியை சந்தித்து திமுக ஆட்சியை பிடிக்க காரணமாக அமைந்தது. ஒரு கட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையிலான பாஜக தனியாக கூட்டணி அமைத்து 18% வாக்குகளை பெற்றது மட்டுமில்லாமல் பல இடங்களில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பாஜக இரண்டாம் இடம் பிடித்தது. பாஜக கூட்டணி இல்லாமல் அதிமுக வரும் 2026 சட்டசபை தேர்தலை சந்தித்தால் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது என்கிற சூழல் உருவானது. அதேபோன்று டெல்லி பாஜக தலைமையும் திமுக வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்கிற நோக்கில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தது. அதிமுக பாஜக கூட்டணி அமையும் வரை திமுக அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்து வந்த அண்ணாமலை தன்னால் கூட்டணிக்குள் எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, அதிமுக குறித்து விமர்சனம் செய்வதை நிறுத்திவிட்டார் அண்ணாமலை. மேலும் கூட்டணி கட்சியான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளுக்கு தன்னுடைய சமூக வலைதளத்தில் வாழ்த்துக்களை அண்ணாமலை பெருந்தன்மையாக பதிவு செய்தது அதிமுக பாஜக கூட்டணியை மேலும் வலுவாக்கும் முயற்சியாக பார்க்கப்பட்டது.
மேலும் பாஜக மூத்த தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து கூட்டணி தர்மத்தை போற்றும் வகையில் நடந்து கொண்டனர். இந்த நிலையில் சமீபத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை பிறந்தநாள் அன்று பல தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிக்காமல் இருந்தது அவருக்குள் இருக்கும் ஈகோவை அவரை விட்டு செல்லவில்லை என்கிற விமர்சனம் அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. இப்படியே எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஈகோ மற்றும் ஆணவத்தை தூக்கி எறியவில்லை என்றால் வரும் 2026இல் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எடப்பாடியின் ஈகோ மற்றும் ஆணவமே முக்கிய காரணமாகிவிடும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.